Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. இடத்துக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 700 ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. ஒரு சதுர ரேட்டு 700 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் மன்னார்பாளையம் பிரிவுக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. இடத்துக்கு 23 அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 700 ரூபா சொல்கிறாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.